ஞானிகளுடைய அருளாசியில் கிரகங்கள் ஒருபொழுதும் வேலை செய்யாது. தலைவிதியை மாற்றுகிற வல்லன்மை ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் உண்டு. அந்த வகையில் நம் கரூர் பாட்டி சித்தர் அம்மா அவங்க வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது திருச்சியைச் சேர்ந்த கருப்பையா அவங்க தங்க நகை வியாபாரம் செய்கிறாங்க. அவங்களுக்கு பத்தாண்டுகளாக மழலை செல்வம் இல்லை. எனவே பாட்டியின் இடத்தில் கேள்விப்பட்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி பல ஜோதிடர்களிடத்தில் பார்த்து திருத்தலங்களை தரிசித்து பலனில்லை. ஞானியை சரணடைந்தால் திருத்தலங்கள் தானே கதவை திறக்கும். அந்த வகையில் ஸ்ரீ பகவான் பாட்டி சித்தரை அந்த கருப்பையா அவங்க மனைவியுடன் வந்து பார்த்துருக்காங்க. பழங்களையும் இனிப்புகளையும் வைத்து இதயத்திலிருந்து அழுது முறையிட்டிருக்கிறாங்க. பாட்டி அங்கே இருந்த ஆரஞ்சு பழம் அந்த ஸ்வீட்லாம் எடுத்து அவங்கக்கிட்ட எடுத்து அவங்க மடியில் போட்டுட்டு தன்னுடைய பிறப்புறுப்பை நோக்கி ஒரு காட்டி இது பிறக்கும் போ அப்படின்ட்டாங்க. அருகிலே மீனாம்மா அவங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க அவங்க நம்பரையும் வாங்கி வச்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பாட்டி பெண் அப்படிங்கிறதுனால பெண் குழந்தை உறுதியாக பிறக்கும் போங்க, அதனால தான் அந்த குறியை காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கழித்து பத்து மாதங்கள் கழித்து அவர்களுக்கு பாட்டியினுடைய உருவம் சின்ன குழந்தையாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஞானிகளும் மகான்களும் நம் தலைவிதியை மாற்றுகிற வல்லமை படைத்தவர்கள். மகான்களை வழிபடுவோம், வாழ்வில் மலருவோம். திருவாரூரில் பிறந்தாருக்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன், திருவண்ணாமலையை தொழுவார்க்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன். ஸ்ரீ பகவான் பாட்டி சித்தரை சித்தரின் அருளாசியை பெற்றவர்களுக்கும் பெற இருக்கப் போகிறவர்களுக்கும் அடியேனுக்கும் அடியேன். மகான்களை தொழுவோம், மறுபிறவி இல்லாத நிலையை அடைவோம்.